نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. مثل كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. وقال وقال النبي صلى الله عليه وسلم: الإيمان بضع وسبعون، فأفضلها قول لا إله إلا الله، وأدناها إماطة الأذى عن الطريق، والحياء شعبة من الإيمان. புகழும் புகழ்ச்சியும் அந்த புகழுக்கு சொந்தக்காரனாகிய ஏக இறைவனின் மீதே உரித்தாகட்டுமாக. இன்னும் இந்த அகிலத்திற்கோர் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தியவனாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானின் கிளைகள். ஈமான் என்றாலே இன்றைக்கு நம்மள பலர் என்ன நினைச்சுக்கிறோம்னா, வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னாவே அவருடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டது, அவர் ஈமானிலே காமிலான முஃமினாகிவிட்டார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானை பற்றி கூறும் பொழுது கூறி காட்டுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல் ஈமானு பிலஉ வ சபஊன், ஈமான் எழுபது சொச்சங்கள். ஃபஅஃலலுஹா, அதுல மிகச் சிறந்தது என்னன்னா கௌல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. அதுனாஹா, அதுல ரொம்ப கீழான கிளை என்னதுன்னா இமாதத்து அதாஇ அனித்தரி, பாதைகளை விட்டு நோவினை தரக்கூடிய முள்களை செடிகளை எல்லாம் அகற்றுவது அகற்றுவது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை பற்றி அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறும் பொழுது, மசலு கலிமத்தின் தையிபத்தின் கசஜரத்தின் தையிபா, ஒரு மசலு கலிமத்தின் தையிபத்தின் தையிப, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவாகிறது கசஜரத்தின் தையிபா, கசஜரத்தின் தையீபா, ஒரு மரத்தை போல, ஒரு நல்ல மரத்தை போல அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அசலுஹா சாபித்துன், அதனுடைய அசலாகிறது, அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய அசலாகிறது, சாபித்துன் தரிபாடா இருக்கும், ஃபரஉஹா அதனுடைய கிளைகளாகிறது, ஃபிஸ்ஸமா வானம் வரை இருக்கும் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை பற்று பிடித்து கொண்டால் மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவனாக இருப்பான். அதே இந்த ஈமானை அவன் விட்டுவிட்டால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட்டுவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே துன்பங்களாகத்தான் இருக்கும். ஒருவனே ஒருவன் தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், ஹஜ்ஜுக்கு போறான், ஜகாத்து கொடுக்கிறான், எல்லாமே இருக்கு. ஆனா அவனிடத்துல லா இலாஹ இல்லல்லா இல்லைன்னா அவனோட ஈமான் பரிபூர்ணமாகவே ஆகாது. அவன் ஒரு முஃமின்னே சொல்ல முடியாது. ஆனால் அவன் வெறுமனே லா இலாஹ இல்லல்லா மட்டும் ஒருவன் சொல்லிட்டான்னா அவன் ஒரு முஃமின் என்று சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஈமானில மிக உயர்ந்த கிளை, முதல் கிளையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க லா இலாஹ இல்லல்லாஹ். இன்றைய காலத்துல இந்த கலிமா விஷயத்துல பொடுபோக்காக இருக்கிறார்கள் நண்பர்களே. இந்த ஈமானுடைய விஷயங்கள்ல இன்றைக்கு மக்கள் பொடுபோக்கராக இருக்காங்க. ஆனா அன்றைய காலத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஈமானில் எல்லா சஹாபாக்களும் பரிபூர்ணமாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் சென்ற இடத்தில் எல்லாம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார் நண்பர்கள். ரோம பேரரசு ஒரு மிக பெரும் பேரரசு, அஞ்சு லட்சம் படை வீரர்களை கொண்டுள்ள ஒரு பெரும் பேரரசு, அதுக்குடன் ஒரு பதினைந்தாயிரம் படையை கொண்டுள்ள சிறு சஹாபாக்களின் படை. ஆனால் அவர்கள் உள்ளத்தில் ஈமான் இருந்தது. அவர்கள் மோதினார்கள், அந்த பெரும் படையை புரட்டி அடித்தார்கள் நண்பர், விரட்டி அடித்தார்கள் நண்பர்கள். அதே போலதான் பாரசீக பேரரசு ஒரு மிகப்பெரிய பேரரசு, அதையும் விரட்டி அடித்தார்கள் நண்பர்களே. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணிக்கையில் வேணாம் சொல்லி குறைவாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய ஈமான் பரிபூர்ணமாக இருந்தது. அதனால் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சென்ற இடத்தில் எல்லாம் வெற்றியை கொடுத்தான் நண்பர்களே. இது போலதான் இந்த ஈமான் பரிபூர்ணமாக இருந்த காலத்தில் எல்லாம் இஸ்லாம் மேலோங்கியதாக இருந்தது. எப்பொழுது இந்த ஈமான்ல குறை வர ஆரம்பிச்சுச்சோ அப்பையிலிருந்து இந்த இஸ்லாம் தாழ்வ ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. எட்டுநூறு வருட காலம் ஸ்பெயினுடைய ஆட்சி ஒரு மிகப்பெரிய ஆட்சி, யாராலும் அசைக்க முடியாத இஸ்லாமிய ஆட்சியை கவிழ்த்தது. அவர்களுடைய ஈமானில் குறை விட வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சர்ச்சைப்பட ஆரம்பிச்சாங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய ஈமான்ல எல்லா விஷயத்திலையும் குறை வர ஆரம்பிச்சிருச்சு. அவர்களுடைய ஈமான்ல குறை வர ஆரம்பிச்சோடனே அல்லாஹு தாலா அவர்கள் எட்டுநூறு வருட ஸ்பெயினுடைய ஆட்சியவே அல்லாஹு தாலா கவிழ்த்து விட்டான். அதே போலதான் எட்நூறு வருட உஸ்மானிய ஆட்சி எல்லாம் அவர்களுடைய ஈமான்களில் குறை வந்துச்சு. அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினையை கொடுத்து அல்லாஹு தாலா பிரித்து விட்டான். இதைத்தான் அல்லாமா இக்பால் படித்து காமிப்பாரு.
Is is घर का आग लगी इस घर के इस घर का आग लगी इस घर की चरा சராகி சே அப்படின்னு சொல்லி படிச்சு காமிப்பாங்க. இந்த இந்த வீட்டினுடைய ஆகு, இந்த வீட்டினுடைய நெருப்பு பத்திச்சு இந்த வீட்டில உள்ள விளக்குல இருந்துதான் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்காக வெளியிருந்து புதுசா ஒண்ணு யாரும் வர்றதில்லை. இந்த இஸ்லாம் அழிவுது இந்த இஸ்லாத்துல உள்ளவர்களுடைய ஒரு சில குறைபாடுகளாலதான் இந்த இஸ்லாம் அழிந்து போறது அப்படிங்கிறத அழகா அல்லாமா இக்பால் படிச்சு காட்டுவாங்க. ஏன் நம்ம இந்தியாவை எடுத்துக்கொண்டால் முகலாய பேரரசு எட்நூறு வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அசைக்க முடியாத ஆட்சியை இந்தியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சென்ற ஒரு மிக பெரும் பேரரசாக விளங்கியது. ஷாஜஹானுடைய ஈமான்ல குறை வந்துச்சு, பட்ட ஹலாலுன்னு சொல்லி சொன்னாரு. ஒரு மிக பெரும் வலியுல்லாவுடைய சாபம். அடுத்த ஒரு ஒரு அடுத்த ஷாஜஹானுக்கு அடுத்து அடுத்த அவுரங்கசீப், அதுக்கு அடுத்தது அந்த முகலாய பேரரசு மிக பெரும் பேரரசு அப்படியே வீழ்ந்துருச்சு நண்பர்களே. இப்படி ஈமானில் நமக்கு எப்பொழுதெல்லாம் குறை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இஸ்லாமியர்கள் வீழ்ந்து விடுறாங்க நண்பர்களே. அதனால நம்ம இந்த ஈமானை அசலுஹா சாபித்துன், அந்த சாபித்தான அந்த ஈமானை புடிச்சுக்கணும். புடிச்சுக்கிட்டோம்னா நம்ம சென்ற இடங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். அப்படி நம்ம இந்த ஈமானுடைய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை நல்லா புடிச்சுக்கிட்டீங்கன்னா அதனுடைய பரக்கத்துல அல்லாஹ் தஆலா மற்ற எல்லா விஷயங்கள்லயுமே அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத் செஞ்சு புரிவான் நண்பர்களே. இதே இதே இன்றைக்கு நம்மளுடைய இது மிக பெரும் இது அழிவு. இஸ்லாம் எங்கெல்லாம் இந்த ஈமானை விட்டுச்சோ அங்கெல்லாம் அழுக அழி அழிவுதான் நண்பர்களே. ஏனென்றால் இந்த இஸ்லாம் என்பது சாதாரண மார்க்கம் இல்லை. ஃபிரௌன், ஹாமான் போன்ற மாபெரும் அரசர்கள், பெரும் பெரும் ஆட்சியாளர்களை எல்லாம் வீழ்த்தி மார்க்கம் இது. இந்த பெரும் தாக்தாரியர்கள் படை எடுத்து வந்தாங்க. தாக்தாரியர்கள் படை வரக்கூடிய இடத்துல எல்லாம் வெற்றி அப்படியே நேரா வராங்க. இஸ்லாமிய ஆட்சி பகதாதுல நிலவிட்டு இருக்கு. ஒரு மிக பெரும் செழிசெழிப்பான இடம். வராங்க, வந்து அவங்க போகக்கூடிய இடமெல்லாம் நாசமாகுது. அதே மாதிரி பகதாதுக்குள்ளேயே வராங்க. அந்த இடத்துல பகதாதுனுடைய நூலகத்தில் உள்ள நூல்கள் எல்லாம், ஒரு புத்தகங்கள் எல்லாம் ஆத்துல போட்டு எரிக்கிறாங்க, ஆத்துல போடுறாங்க. இந்த மாதிரி பகதாதையே நாசம் பண்றாங்க. ஒரு சில வருடங்கள் போகிறது. அந்த தாக்தாரியர்கள் மூலமாகவே அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தை பரப்பி காமிச்சான் நண்பர்களே. இப்படி இந்த ஈமானில் இந்த அந்த பகதாதுல உள்ளவர்கள் ஈமானில் வலுவுள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால் இந்த ஈமானில் உள்ள அவங்களுடைய பரக்கத்தினால இந்த தாக்தாரியர்களே அல்லாஹு தாலா முஸ்லிம்களாக மாற்றி காமிச்சான் நண்பர்களே. இப்படி எப்பொழுதெல்லாம் இந்த முஸ்லிம்கள் ஈமானில் வலுவுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, இந்த எழுபது சொச்ச கிளைகளில் வலுவுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அப்பொழுது இந்த ஈமான் எல்லா இடத்திலேயும் வெற்ற வெற்றி, இந்த இஸ்லாம் எல்லா இடத்திலேயும் வெற்றி கூடக்கூடியதாக இருக்கிறது நண்பர்களே. ஆகவே நம்மளுடைய ஈமானையும் அல்லாஹ் தாலா வலுவானதாக மாற்றி தருவானாக. ஆகிரத்தோடு. அல்ஹம்துலில்லாஹி.